வணக்கம் நண்பர்களே. நம்ம நிறைய பேர்கிட்ட ஒரு ஆச்சரியமான பழக்கம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, சம்பளம் வந்த முதல் வாரம் நாம ஒரு ராஜா மாதிரி ஃபீல் பண்ணுவோம். கையில் காசும் நல்லா புழங்கும். ஆனா அதே மாசத்தின் கடைசி வாரம் வந்தாச்சுன்னா அடுத்த சம்பளம் எப்போ வரும்னு தேதியை ஏக்கத்தோட பாத்துக்கிட்டே இருப்போம். இந்த முதல் வார ராஜாவுக்கும் கடைசி வார கூஜாவுக்கும் நடுவுல நம்ம காசு எங்க போகுது? நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனாலும் நம்மால ஏன் பணத்தை சேமிக்க முடியல? இங்க பிரச்சனை சம்பாதிக்கிறதுல இல்ல, பணத்தை கையாளும் விதத்தில்தான் இருக்கு. பணத்தை நிர்வகிக்கிறது ஒன்னும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லைங்க, அது ஒரு சின்ன கலைதான். சில சிம்பிளான விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இந்த மாத கடைசி கஷ்டத்துக்கு நாம முழுசா ஒரு எண்டு கார்டு போட்டுடலாம். இன்னைக்கு உங்க லைஃபையே மாத்தக்கூடிய ஒரு சூப்பரான கதையையும் நாம டெய்லி பண்ற ஆனா கவனிக்க தவறுகிற எட்டு செலவுகளை பற்றியும் பார்க்க போறோம். இந்த தப்புகளை நாம சரி செஞ்சாலே போதும், காசு தானாவே நம்ம பையில் தங்க ஆரம்பிக்கும். சரி, இப்போ நாம கதை உள்ள போலாம். ஒரு ஞானி நிறைய பேர் முன்னாடி பேசிக் கொண்டிருந்தார். பணத்தின் பின்னால் ஓடாதீங்க, அது ஒரு மாயச்சேறு. இதுல சிக்கிக்கிட்டவங்க வாழ்நாள் முழுக்க கஷ்டத்துல இருப்பாங்கன்னு அவர் செம எமோஷனலா பேச எல்லாரும் கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாங்க. ஆனா அந்த ஞானி இந்த ஸ்பீச் கொடுக்க காசு வாங்குறார் என்பது அங்கிருந்த யாருக்கும் தெரியல. இதுதான் மாயையின் விளையாட்டு. இந்த உலகத்துல ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் இது புரியுது. யார் இத உணர்ந்துக்கிறாங்களோ அவங்களை இந்த மாயை உச்சத்தின் சிகரத்துக்கு கொண்டு போயிருக்கு. நண்பர்களே, இப்போதைய காலத்துல காசு சம்பாதிக்கிறது அவ்வளவு கஷ்டமில்ல. அதைவிடவும் கஷ்டமானது பணத்தை சேமிச்சு வைக்கிறது தான். நிறைய பேர் கொஞ்சம் காசு வந்தவுடனே தான் பெரிய ஆள்னு பறக்க தொடங்கிடுறாங்க. அவங்களுக்கு பணத்தோட விதிகள் தெரியல. சரஸ்வதியும் லக்ஷ்மியும் பணத்தோட உண்மையான விதிகள். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சரஸ்வதியோட படம் எப்பவும் உட்கார்ந்த நிலையில இருக்கும். லக்ஷ்மியோட படம் நின்ற நிலையில இருக்கும். சரஸ்வதி சொல்லுவா, நான் சீக்கிரம் வரமாட்டேன். ஒருவேளை நான் வந்துட்டா நான் திரும்பி போக மாட்டேன். ஏன்னா ஞானத்தை அவ்வளவு ஈஸியா பெற முடியாது. ஒரு தடவை நாம ஒரு ஞானத்தை பெற்றுவிட்டால் அந்த ஞானத்தை நம்மகிட்ட இருந்து யாரும் பறிக்க முடியாது. ஆனா லக்ஷ்மியோட விதி என்னன்னா, அவள் சீக்கிரம் வந்துட்டா சீக்கிரமே போயிடுறா. ஒரு மனுஷனுக்கு பணத்தை சேமிக்கிறது தான் முக்கியம். பணக்காரனாகிறதுக்கான முதல் வழியும் இதுதான். உங்க செலவுகளை கொஞ்சம் குறைச்சு இன்னும் பணம் சம்பாதிக்கிற வழியை கண்டுபிடிங்க. இன்றைய இந்த கட்டுரையில உங்க பணத்தை சேமிக்க நீங்க உடனே குறைக்க வேண்டிய எட்டு வகையான செலவுகளை பற்றி சொல்றேன். இதை நீங்க இப்போதே ஸ்டாப் பண்ணிட்டா பணத்தோட உண்மையான விதிகளை புரிஞ்சுப்பீங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதுல இந்த எட்டு இடங்கள்ல உங்க செலவுகளை குறைச்சுக்குங்க. படிப்படியா உங்க வீட்ல பணம் சேர தொடங்கும். உண்மையாவே உங்க வீட்ல பணம் சேர தொடங்கி இருக்குன்னு நீங்களே உணர்வீங்க. சரி, இப்போ நாம டெய்லி பண்ற அந்த எட்டு தப்புகள் என்னன்னு பார்ப்போம்.
முதல் தப்பு என்னன்னு பார்ப்போம். நான் தான் பெரிய ஆள்னு மத்தவங்களுக்காக பண்ற ஆடம்பர செலவுகள். நம்ம தேவைக்காக ஒரு பொருளை வாங்குறது வேற. ஆனா மத்தவங்க பார்வைக்காக நம்மள பெருமையாகவும் பணக்காரங்களாகவும் காட்டிக்கொள்வதற்காக தகுதிக்கு மீறி ஒரு புது கார், பெரிய பைக் அல்லது விலை அதிகமான போனை இஎம்ஐல வாங்குறது தான் நாம பண்ற பெரிய தப்பு. ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த பொருள் உண்மையிலேயே எனக்கு தேவையா? இல்லை மத்தவங்க கிட்ட நான் பெரிய ஆள்னு காட்ட தேவையா? இந்த கேள்விக்கு நீங்க நேர்மையா பதில் தேடினால் உங்க செலவுல ஒரு பெரிய பங்கு குறைஞ்சிடும். சோஷியல் மீடியாவுல வர்ற போட்டோக்களையும் ஃப்ரெண்ட்ஸோட ஆடம்பர பொருட்களையும் பார்த்து ஆசைப்பட்டு நம்ம நிதி நிலையை மறந்து பண்ற செலவுகள் மன அமைதியை கெடுத்து கடனை மட்டும்தான் கிஃப்டா கொடுக்கும். உங்க சுய மதிப்பு நீங்க வச்சிருக்கிற பொருட்கள்ல இல்ல, உங்க சாதனைகள்லையும் மன அமைதியிலும் தான் இருக்கு என்பதை உணர்ந்து செயல்படுங்க. அடுத்து நாம பண்ற இரண்டாவது தப்பு, தள்ளுபடி மாயஜால விற்பனையின் மாயவலை. கடைகள்ல கண்ணை பறிக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், இப்போதே வாங்குங்க, ஸ்பெஷல் சலுகை போன்ற விளம்பரங்களை பார்த்தவுடனே நமக்கு அது தேவையா இல்லையான்னு யோசிக்கிறதே இல்ல. விலை குறைவா கிடைக்குது, அப்புறம் வாங்க முடியாதுங்கிற எண்ணத்துல தேவையே இல்லாத ஒரு பொருளை வாங்கி வீட்டின் ஒரு மூலையில் போட்டுடுறோம். இந்த தள்ளுபடிகள் ஒரு மேஜிக் மாதிரி. ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய்னு விளம்பரப்படுத்தி இப்போ ஆயிரம் ரூபாய் மட்டும்தான்னு சொன்னா நீங்க ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தியதா நினைக்கிறீங்க. ஆனா உண்மையில நீங்க ஆயிரம் ரூபாய் செலவு செஞ்சிருக்கீங்க. ஒரு தள்ளுபடி உங்களுக்கு தேவையான பொருள் மீது இருந்தா மட்டுமே அது நல்ல தள்ளுபடி. மத்தபடி அது உங்க பணப்பைய காலி பண்ற ஒரு தந்திரமே தவிர வேற இல்ல. பிளான் பண்ணி வாங்குங்க, தள்ளுபடிக்கு அடிமையாகாதீங்க. மூணாவதா நாம பண்ற தவறு கடன் வாங்கும் பழக்கம். குறிப்பா இந்த இஎம்ஐ முறை. நாலு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை மாசம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும்னு சலுகைகள் வரும்போது அந்த பொருள் நமக்கு சீப்பா தெரியுது. ஆனா உண்மையில நாம அசல் தொகையோட கண்ணுக்கு தெரியாத அந்த வட்டியையும் சேர்த்து அதிகமா பணம் கட்டுறோம். ஒரு பொருளோட உண்மையான விலை என்ன, அதுக்கான வட்டி எவ்வளவு என்பதை முழுசா புரிஞ்சுக்காம கடனில் வாங்குறது பெரிய தப்பு. அத்தியாவசிய தேவைகளான வீடு கட்டுறது, ஹையர் எஜுகேஷன் படிக்கிறது போன்றவற்றுக்கு கடன் வாங்குறது வேற. ஆனா ஆசைப்படுற எல்லா பொருளுக்கும் கடன் வாங்குறது நாம நமக்கு நாமே ஒரு சுமையையும் நிதி அழுத்தத்தையும் உருவாக்கிக் கொள்வது போலாகும். இந்த கடன் பழக்கம் ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ஒரு கடன் தீரும் முன் அடுத்த கடன், அடுத்த கடன் என நம்ம பண சுதந்திரத்தை முடக்கிடும். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற பழமொழி கடன்படும் துயரத்தை உணர்த்துது. முடிஞ்சவரை கடனில்லா லைஃப் வாழ ட்ரை பண்ணுங்க. நாலாவது தவறு, கணக்கில் வராத செலவு. அதுதான் இந்த ஆன்லைன் பரிவர்த்தனைகள். கணக்கில் வராத செலவுகளுக்கு முக்கிய காரணம் இன்னைக்கு நாம அதிகம் பயன்படுத்துற ஆன்லைன் பரிவர்த்தனைகள் தான். ஃபோன் மூலம் கியூஆர் கோடுகளை ஸ்கேன் செஞ்சு பணம் அனுப்பும்போது நம்ம கையிலிருந்து காசு போற ஃபீலிங்கே நமக்கு கிடைக்கிறதில்லை.
இதனால சின்ன சின்ன செலவுகளா நாம நிறைய செஞ்சிடுறோம். மாத கடைசியில் பேங்க் அக்கவுண்ட்டை பார்க்கும்போதுதான் இந்த சின்ன சின்ன செலவுகள் சேர்ந்து ஒரு பெரிய தொகையாக மாறியிருப்பதை உணர்வோம். ஒரு ரூபாய் சேமிப்பு ஒரு ரூபாய் வருவாய்க்கு சமம்னு சொல்லுவாங்க. எனவே முடிஞ்சவரை சின்ன சின்ன செலவுகளுக்கு ரொக்க பணத்தை பயன்படுத்தி பழகுங்க. அப்போதான் பணத்தோட மதிப்பு புரியும். ஒவ்வொரு செலவையும் ஒரு தடவை எழுதுறது அல்லது ஒரு ஆப்ல பதிவு செய்யறது உங்க பணப்பழக்கத்தை கண்காணிக்க உதவும். ஐந்தாவது தவறு, செலவு செய்வது மனசுக்கு கஷ்டமா இருந்தா உடனே ஆன்லைனில் எதையாவது ஆர்டர் செய்யறது. சந்தோஷமா இருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு பெரிய பார்ட்டி வைக்கிறது. ஏன்னா நம்ம உணர்ச்சிகளுக்கும் செலவுகளுக்கும் ஒரு முடிச்சு போட்டு வச்சிருக்கோம். இது ஒரு டேஞ்சரான பழக்கம். மனசு சரியில்லாத போது ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுங்க, பிடிச்ச மியூசிக்க கேளுங்க, அல்லது கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு வாங்க. உங்க பர்ஸை திறக்காதீங்க. எமோஷனலா பண்ற செலவுகள் உங்க பிரச்சனையை தீர்க்காது, மாறாக ஒரு புது நிதி பிரச்சனையை உருவாக்கும். உணர்ச்சிகளை பணத்தால் சமாளிக்க முடியாது. செலவு செய்வதற்கு முன் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. அந்த பொருளின் தேவையுள்ளதா என்பதை மறுபரிசீலனை செய்யுங்க. ஆறாவது தவறு, பட்ஜெட் போடாம செலவு செய்வது. நம்மில் பலர் நம்ம வருமானத்துக்கும் செலவுகளுக்கும் இடையில் ஒரு கணக்கு வழக்கே இல்லாம இருப்போம். எவ்வளவு பணம் வருது, எதுக்காக செலவாகுதுன்னு அடிப்படை புரிதலே இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய தப்பு. எதுக்கு பட்ஜெட் போடணும்? மாச கடைசியில் பணம் இருக்கிற வரைக்கும் செலவு செய்யலாம்னு நினைப்போம். ஆனா இப்படி பண்றதால பணம் எங்க போகுதுன்னே தெரியாம மாச கடைசியில் பண பற்றாக்குறை ஏற்படும். ஒரு கரெக்டான பட்ஜெட் போடுவது என்பது உங்க நிதி ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். உங்க வருமானம் எவ்வளவு, அத்தியாவசிய செலவுகள், வாடகை, சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட் எவ்வளவு, மத்த செலவுகள் எவ்வளவுன்னு ஒரு திட்டமிடல் அவசியம். இது உங்க பணத்தை எங்க குறைக்கலாம், எங்க சேமிக்கலாம்னு தெளிவா காட்டும். பட்ஜெட் போடுவது என்பது உங்க பணத்தை கண்ட்ரோல் பண்றதில்ல, மாறாக உங்க பணத்துக்கு நீங்க ஒரு தெளிவான திசையை காட்டுறது. ஏழாவது தவறு, இதை இப்போதே வாங்க வேண்டும், உடனடி திருப்தியின் இழுப்பு. இப்போதைய நுகர்வோர் உலகத்துல உடனடி திருப்தி என்பது ஒரு பெரிய சவால். ஒரு விளம்பரத்தை பார்த்தாலோ அல்லது ஒரு ஃப்ரெண்டு புது பொருள் ஒன்றை வாங்கினாலோ நாமளும் அதை இப்போதே வாங்கிட வேண்டும் என்ற எண்ணம் வரும். இதை இப்போவே வாங்கலைனா நான் அவனை விட பின்தங்கிடுவேன், அல்லது இந்த ஆஃபர் திரும்ப வராது போன்ற எண்ணங்கள் நம்மளை தூண்டும். இந்த அவசரத்துல நாம வாங்கும் பொருட்கள் பெரும்பாலும் தேவையில்லாதவைகளாகவோ அல்லது நம்ம நிதி நிலைமைக்கு மீறியவைகளாகவோ இருக்கும். ஒரு பொருளை வாங்க முடிவெடுப்பதற்கு முன் சில நாட்கள் வெயிட் பண்ணுங்க. அந்த பொருள் உண்மையிலேயே உங்களுக்கு அத்தியாவசியமா அல்லது இது வெறும் உடனடி திருப்தி தரும் ஒரு ஆசையான்னு யோசிங்க. ஒவ்வொரு பெரிய செலவிற்கும் ஒரு காத்திருப்பு காலத்தை ஃபிக்ஸ் பண்றது தேவையில்லாத செலவுகளை குறைச்சு உங்க பணத்தை சேமிக்க உதவும். கடைசியாக நாம பண்ற எட்டாவது தவறு, வருமானம் உயரும்போது நம்ம சேமிப்பு மட்டும் அதே இடத்தில் அல்லது அதைவிட குறைவாகவே இருக்கும். இது ஒரு கண்ணி வெடி மாதிரி.
இதை தவிர்க்க ஒரு சிம்பிள் வழி இருக்கு. சம்பளம் வந்த தேதியிலேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை, உதாரணமா பத்து சதவிகிதம் அல்லது இருபது சதவிகிதத்தை உங்க கண்ணுக்கு படாத வேறொரு பேங்க் அக்கவுண்ட்டுக்கோ அல்லது ஒரு பாதுகாப்பான முதலீட்டுக்கோ மாத்திடுங்க. மிச்சம் இருக்கிற பணத்துல செலவு செய்ய பழகுங்க. இது உங்களை ஒரு நிதி ஒழுங்குக்குள் கொண்டு வரும். இந்த முதலில் சேமி பிறகு செலவிடு என்ற விதி நீங்க எவ்வளவு சேமிக்கிறீங்க என்பதில்தான் இருக்கு. அவ்வளவுதான். இந்த எட்டு சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். பணத்தை சேமிக்கிறது, முதலீடு செய்வது எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல. அது ஒரு நல்ல பழக்கம், அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு உழைக்கிற உங்களுக்கு உங்க பணத்தை எப்படி நிர்வகிக்கணும்னு தெரியாதா என்ன? நிச்சயம் தெரியும். இன்றைக்கே ஒரு சின்ன மாற்றம் செய்யுங்க. இந்த எட்டுல ஏதாவது ஒரு தப்பை சரி செய்ய ட்ரை பண்ணுங்க. சின்ன சின்னதாய் நீங்கள் சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வாங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு புத்திசாலித்தனமான நிதி பயணத்தை இன்றே தொடங்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.